வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரே ஒரு பிரிட்ஜில் அட்டாக் நடத்தப்பட்டிருக்குங்க. அது ஆக்சுவலாக ukraine தான் நடந்துச்சான்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் அந்த ஒரு அட்டாக்கை பேஸ் பண்ணி உக்ரைனை முழுக்க முழுக்க கதிகலங்க வைக்கிற வேலையை russia பார்த்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Russia வர்சஸ் ukraine கான்ஃப்ளிக்ட் இவ்வளோ நாள் வரைக்கும் கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு ஒரு பெரிய வெடி சத்தம் கேட்குதுங்க. வெடி சத்தம் கேட்ட பிற்பாடு தான் ஒட்டுமொத்த உக்ரைனும் கதிகலங்குற மாதிரி russia பயங்கரமான மூர்க்கத்தனமான தாக்குதலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ukraine ல russia நடத்தினால தாக்குதலே இல்லைங்க. இந்த தாக்குதலுக்கு முன்னாடி அந்த அளவு போட்டு அடிச்சு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க உக்ரைனை. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நகரம்லாம் சொல்ல முடியாது, ukraine முழுக்கவும் ரஷ்யாவோட மூர்க்கத்தனமான தாக்குதலை இப்போ பார்க்க முடியுது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா ஒரு bridge, ஆக்சுவலா இங்க தான் அந்த வெடி சத்தம் கேட்டுச்சு. இது ஆக்சுவலா ரஷ்யாவையும் கிரைமியாவையும் இணைக்கிற பகுதி. ukraine வசம் இருந்த கிரைமியாவை 2014லயே ரஷ்யன் சோல்ஜர்ஸ் உள்ள புகுந்து இதே மாதிரி ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் சொல்லி உள்ள புகுந்து அங்க அந்த பகுதியை கைப்பற்றினாங்க, ரஷ்யாவோடு இணைச்சாங்க. அப்பேற்பட்ட கிரைமியால இருந்து ரஷ்யாவுக்கு போற பிரிட்ஜை தான் இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்பேற்பட்ட பிரிட்ஜில் தான் அந்த மிகப்பெரிய அளவுக்கு வெடி சத்தம் கேட்டு அதுக்கப்புறம் ரஷ்யன் அபிஷியல்ஸ்லாம் அங்கே போய் பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த பிரிட்ஜை சார்ந்து இருந்தவங்க 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த bridge வேற டேமேஜ் ஆகியிருக்குங்க. ஆக்சுவலா இது உக்ரைனால தான் நடந்துச்சு அப்படின்னு இப்போ வரைக்கும் ஆழமா யாராலையும் நிரூபிக்க முடியல. ஆனா russia என்ன கிளைம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி தாக்குதல்களை ukraine தான் பண்ணோம், நாங்க சும்மா இருக்க மாட்டோம் இந்த வாட்டின்னு சொல்லிட்டு இந்த ஒரு bridge அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ukraine முழுக்கவும் சர்வநாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் மாஸ்குவா அப்படின்ற கப்பல் மூழ்கினப்ப russia உக்ரைனை கதிகலங்க வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா பெரிய எஸ்கலேஷனா இந்த ஒரு பிரிட்ஜை பேஸா வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய தாக்குதலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு russia. இந்த கோபத்துல russia இப்ப தீவிரமா தாக்குதலை மேற்கொண்டுட்டு இருக்குன்னு சொன்னல, இது ஆக்சுவலா எந்த அளவு தீவிரம் நினைக்கிறீங்க? அவங்க இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட்டுக்காக ஒதுக்கி இருப்பாங்களா பணம், இந்த russia அந்த ராணுவ செலவுக்காகன்னு சொல்லிட்டு, அதுல பெரும்பங்கான பணத்தை இந்த ஒரு பதிலடி தாக்குதலுக்காக மட்டுமே செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபோர்ப்ஸ் இருக்குல்லங்க, அந்த இதழ் எஸ்டிமேட் பண்ணிருக்கிறதுபடி பாத்தீங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதி, இந்த இப்ப 10ஆம் தேதி போச்சு, அந்த ஒரே நாள்ல மட்டுமே 84 க்ரூஸ் மிசைல்ஸையும் 24 ட்ரோன்ஸையும் ukraine மேல ஏவி விட்டுருக்கு russia. எல்லாம் ஒரே நாள்ல நடந்திருக்கு. ஒரு நாளைக்கு 4-5 மிசைலே பெரிய விஷயம். ஆனா 84 க்ரூஸ் மிசைல் பாஞ்சிருக்குன்னா இப்போ உங்களுக்கு உக்கிரமான தாக்குதல் என்னன்றது புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த 84 க்ரூஸ் மிசைல்ஸ் அண்ட் 24 ட்ரோன்ஸ் இருக்குல்ல, இது எல்லாத்தோட ஒட்டுமொத்த வேர்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $700 மில்லியன். இந்த அளவு பணத்தை செலவு பண்ணி இவ்வளோ பெரிய தாக்குதலை russia நடத்துறாங்கன்னா எந்த அளவுக்கு இந்த போர் உக்கிரமாயிருக்குன்னு மக்கள் உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். ஒரு பிரிட்ஜில் சாதாரணமா ஆரம்பிச்ச விஷயம் பார்க்கப்பட்டது ஒட்டுமொத்த உக்ரைனையே கதிகலங்க வச்சிருக்கு. இந்த கண்டென்ட்டை ரிசர்ச் பண்றப்ப எங்களுக்கே பதப்பதப்பாயிடுச்சுங்க. அங்க இருக்க போட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்து அப்படி போயிட்டு இருக்கு தாக்குதல் ரொம்ப ஹெவியா.
பூமியில இருந்தே உக்ரைனை அழிக்கணும் அப்படின்ற முயற்சியா தான் ரஷ்யா இவ்வளவு கொடூரமான தாக்குதலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்குன்னு ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியே புலம்பி தள்ளுற அளவுக்கு தான் அந்த அட்டாக் அங்க பெருசா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஜெலன்ஸ்கி எப்பவுமே ஆவாசா பேசுற ஒரு அதிபர். ஆனா அவரே கிட்டத்தட்ட சரண்டர் ஆகிற மாதிரி தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த பூமியிலிருந்து அழிக்க முற்படுறாங்க ukraine அப்படின்னு சொல்லிட்டு. மிருகத்தனமான ஒரு தாக்குதல் இது, மிருகத்தனத்தோட உச்சகட்ட தாக்குதல் இதுன்னு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் ரஷ்யாவோட தாக்குதல் சார்ந்து பயங்கரமான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யூகேவோட பிரைம் மினிஸ்டர் லிஸ்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க அவசர அவசரமா ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு பண்றாங்க. வர்ச்சுவல் பேஸ்ல தான் அந்த சந்திப்பு நடக்குது. G7 நாடுகள் இருக்குல்ல, அந்த அமைப்போட முக்கிய தலைகள் எல்லாருமே பிரைம் மினிஸ்டர் கூட்டியிருக்க அந்த வர்ச்சுவல் மீட்ல கலந்துக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேட்டோ கூட்டுப்படை உஷார்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா ukraine கான்ஃபிளிக்ட் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு வேகமா போயிட்டு இருக்கு. எது எப்ப வேணாலும் நடக்கலாம். இந்த G7 மீட்ல என்ன முடிவு வேணாலும் எடுக்கப்படலாம். ஸோ நேட்டோ உஷாரா இருங்கன்னு இப்ப அங்க பிரகடனப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐநா பொது சபையில மிகப்பெரிய அளவுக்கு வார்த்தை போர் வெடிக்குது. ஏன்னா அந்த ஒரு பாலம் சார்ந்து இவ்வளவு பெரிய எஸ்கலேஷன் முன்வைக்கப்பட்டிருக்குன்னா இதை பத்தி ஐநால பேசாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன? அதோ இந்த ஒரு நபர் பேசினாரு பாருங்க, வேற மாதிரி இருந்துச்சுங்க ஸ்பீச். அந்த அளவுக்கு ஆதங்கத்தை பார்க்க முடிஞ்சது, ரஷ்யா மேல இருக்க கோபத்தை பார்க்க முடிஞ்சது. இவர் வேற யாரும் இல்ல, ஐநாவுக்கான யுக்ரைனிய தூதர் செர்ஜி கிஸ்லிட்சியா. என்ன சொன்னாப்புல இவராங்கன்னு பாத்தீங்கன்னா, பயங்கரவாத நாடு ரஷ்யா அப்படின்றத இப்ப உலகம் திரும்ப ஒரு முறை பார்க்க நேரிட்டு இருக்கு. அவங்களோட கொடூரமான முகம் இதுதான் அப்படின்னு சொல்றாரு. போர்ல வெல்ல முடியாத கோபத்தால ரஷ்யா யுக்ரைனிய அப்பாவி பொதுமக்களை போட்டு கொன்னுகிட்டு இருக்காங்க. ரத்தத்தை மிதிச்சுதான், எவ்வளவு ஹார்ஷான வார்த்தைகள் பாத்தீங்களா, ரத்தத்தை மிதிச்சுதான் ரஷ்யாவோட தூதர் இருக்கார்லங்க, அவரையும் காட்டுறோம் போக போக, அவரு இந்த ஐக்கிய நாடுகள் பொது சபைக்குள்ள காலடி எடுத்து வச்சிருக்காருன்னு இவ்வளவு பெரிய விஷயத்தை முன் வச்சாரு. அவங்களாலதான் பிண வாடை இப்ப முழுக்க முழுக்க வீசுதுன்ட்டோம். இதுக்கு முன்னாடி சிரியால ரஷ்யா என்னென்ன அக்கப்போர்லாம் பண்ணி பொதுமக்களை கொன்னாங்களோ அதே தான் இப்ப ukraine ல பண்ணிக்கிட்டு இருக்கான்னு இந்த அளவு பேசினாரு. இவர் பேச பேச ஐநா பொது சபையை நீங்க பார்க்கணுமே, அவ்வளோ அமைதிங்க. இவரை தொடர்ந்து ரஷ்யாவோட தூதரும் பேச ஆரம்பிச்சாரு, வெசிலி நெபென்சியா. இவர் என்ன சொன்னார்னா, வழக்கம் போலதான் மியூச்சுவல் குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதுதான் இங்கேயும். யாரு பயங்கரவாத நாடு? ரஷ்யா கிடையாது, உக்ரைனும் இந்த மேற்குலக நாடுகள்லாம் இருக்கே இதுதான் சொன்னாரு. நீங்க எல்லாம் தான் இங்க பொதுமக்களை கொன்னு குவிச்சுக்கிட்டு இருக்கீங்க வெஸ்டர்ன் மெஷினரிஸ்னு சொல்லிட்டு, ஆனா பழிய எங்க மேல போடுறீங்களா, நாங்களாம் பயங்கரவாதிகள் நீங்க தான் சொன்னாரு. ரஷ்யா பொதுமக்களை காக்கிறதுக்காக, குறிப்பா யுக்ரைனிய மக்களை காக்கிறதுக்காக தான் களமிறங்கி இருக்கே தவிர உங்களை மாதிரி அப்பாவி மக்களை கொன்னு குவிக்கிறதுக்காக களமிறங்கலன்னு இவர் பங்குக்கும் ஐநா பொது சபையில பயங்கரமா பொறிஞ்சு தள்ளி இருந்தாரு. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம இந்திய தூதரகம் கீவ்ல செயல்பட்டு இருக்கலங்க, ukraine தலைநகர் கீவ்ல, இந்த தூதரகம் தரப்பிலிருந்து முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ukraine போர் இப்ப ரொம்ப தீவிரமாயிருக்குன்னு நம்ம எம்பசியே சொல்லியிருக்கு. இந்தியர்கள் இப்போதைக்கு ukraine பயணம் போறதை தவிர்த்துருங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப ukraine ல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்களே இந்தியாவை சேர்ந்தவங்க, அவங்க உஷாரா இருங்க, உள்ளூர் அரசு என்ன சொல்லுதோ அந்த வழிகாட்டலை ஃபாலோ பண்ணி மட்டும் நடங்க, பாதுகாப்பான இடத்துல இருங்கன்னு சொல்றாங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏன்னா ப்ராப்ளம் இருக்கு, ஃபேஸ் பண்ண முடியாத ப்ராப்ளமா இருக்குன்னா தயவு செஞ்சு எம்பசி நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இங்க இருக்க அதிகாரிகள் உங்களுக்கு கண்டிப்பா உதவுவாங்கன்னு எம்பசி மூலமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை ukraine ல இருக்கிற தமிழ் தெரிஞ்ச யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அலர்ட்டா இருங்க, உஷாரா இருங்க. அண்ட் புட்டின் அவர்களோட கௌரவ போர் இது அப்படின்றது இப்ப வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஏன்னா அவருக்கு வயசாயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் அவர் எவ்வளவு நாள் பதவியில இருக்க போறாரு, எவ்வளவு ஆண்டுகள் வரைக்கும் வாழ போறாரு அப்படின்றது ஒரு மினிமம் நம்பர்லேயே கொண்டு வந்துடலாம். அப்படிதான் இருக்கு. ஒரு மனுஷன் இருக்கும் போது சேர்றதை வச்சுதான் வரலாறுகள் பதிவு செய்யப்படும். ஸோ புட்டின் மட்டும் இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட்ல தோத்துட்டார் அப்படின்னா அது அவரோட ஈகோவே காலி பண்ற மாதிரி மாறிடும். வரலாறுகள்ல கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரி தோற்கடிக்கப்பட்ட மாதிரி தான் சித்தரிக்கப்படுவார். இது தெளிவா அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால என்னவோ இந்த அளவுக்கு ஈகோ வார முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு அடுத்த கட்ட ஆயுதம்னு கையில் என்ன தெரியுமா இருக்கு? அணு ஆயுதம் தான். இதை நானா சொல்ற விஷயம் கிடையாது, சர்வதேச அவதானிகளே குறிப்பிட்டு சொல்ற விஷயம். russia இருக்கிற ஆயுதங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்திருச்சு, கடைசியா அணு ஆயுதம் கையில இருக்கு, நாம இப்போ உஷாரா இருக்கிறது நல்லதுன்றாங்க. இந்த நேரத்துல போலந்து அரசு என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த பெலாரஸ்ல இருக்கிற போலந்து நாட்டை சேர்ந்த மக்கள்லாம் தயவு செஞ்சு வெளியேறி நம்ம நாட்டுக்கு வந்துருங்க, அங்க இருக்காதீங்க பெலாரஸ்ல, பிரச்சனை எப்படி வேணாலும் பெருசா மாறும்ட்டு அவங்க ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது என்னப்பா, ukraine ல இருக்கிற போலந்து நாட்டவர்களை வெளியேற சொன்னா சரி, ஆனா பெலாரஸ்ல இருக்கிறவங்க எதுக்காக வெளியேற சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் நீங்க சர்வதேச அரசியலை புரிஞ்சுக்கணும். மேற்குலக நாடுகள்லாம் ரஷ்யாவுக்கு எதிராக மட்டும் பொருளாதார தடைகளை விதிச்சுக்கிட்டு இல்ல, பெலாரஸ் நாட்டுக்கு எதிராக விதிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ukraine உக்குள்ள ரஷ்யா படை போறதுக்கு முன்னாடி பெலாரஸ் தான் அவங்க பேஸ் அமைச்சிருந்தாங்க. இப்போ வரைக்கும் அமைச்சிருக்காங்க, அதான் நிதர்சனம். இந்த பக்கம் கிழக்குல இருந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா ரஷ்யால இருந்து ukraine உக்குள்ள ரஷ்ய வீரர்கள் புகுந்தாங்க. இன்னும் அப்பர் சைட்ல பாத்தீங்கன்னா பெலாரஸ்ல இருந்து தான் ரஷ்ய வீரர்கள் ukraine உக்குள்ள வந்தாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் ரெண்டு என்ட்ரன்ஸ் இருந்திருக்கு அவங்களுக்கு. இதையும் தாண்டி டவுன்வேர்ட்ல பாத்தீங்கன்னா crimea பேசுங்க. இப்படி பெலாரஸ் இந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்றதுனாலதான் அவங்க மேலையும் பொருளாதார தடைகளை மேற்குலக நாடுகள் கொண்டு வந்துகிட்டே இருக்கு. அதுவும் பெலாரஸோட அதிபர் அலெக்சாண்டர் லுகஷென்கோ இருக்கார்ல, அவர் சமீபத்துல புட்டின் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு பெரிய ஒரு வாழ்த்து செய்தியை குறிப்பிட்டிருந்தாரு. அதையும் நம்ம வீடியோல தெளிவா பார்த்திருந்தோம், எதுக்காக இந்த நேரத்துல அவர் பேசுறாருன்னு. அப்ப புரிஞ்சிருக்காது, ஆனா இப்ப உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இதுல என்ன நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னா, russia மட்டும் ஒருவேளை அணு ஆயுதத்தை ukraine சார்ந்து பிரயோகப்படுத்திடுச்சுன்னு வச்சுங்க, அதிகமான வேணாம், ஒரே ஒரு அணு ஆயுதம் போதும். russia கிட்ட இருக்கிற அணு ஆயுதங்களை உலகத்திலேயே சக்தி வாய்ந்த அணு ஆயுதங்கள். அதனால தான் நாம இந்த அளவுக்கு பேனிக் ஆக வேண்டியதா இருக்கு. இந்த மேப்ல russia தான் பெரும்பங்கு நிலத்தை உரித்தாக்கி வச்சிருக்கு. ஏன்னா உலகத்திலேயே நிலப்பரப்பு அடிப்படையில பெரிய நாடு russia. ஆனா என்ன ஒரு கொடுமை, அந்த நாட்டுல மக்கள் தொகை கம்மி. அதனாலதான் ராணுவ அணிதிரட்டல் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டு புட்டினுக்கு சொந்த நாட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்திருக்கு. அந்த மனுஷன் அதையே சமாளிச்சுதான் இந்த மிலிட்டரி மொபிலைசேஷனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்க இருக்கிற russia மட்டும் இங்க இருக்க ukraine மேல அணு ஆயுதம் ஒண்ணுத்த பிரயோகப்படுத்திருச்சுன்னா மண்ணா இருக்கட்டும் காற்றா இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே அணுக்கதிர்வீச்சு அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு பரவ ஆரம்பிக்கும். மண்ணுன்றது கூட அந்த நாட்டோட எல்லை பரப்போடு முடிஞ்சிடும். ஆனால் காற்று ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்குள்ளே போகிற காற்றை தடுக்கவா முடியும்? ஸோ இங்கே மட்டும் அணு ஆயுதம் பிளேஸ் பண்ணப்படுதுன்னா Finland, Belarus, Poland, Moldova, Georgia இத்தனை நாடுகள் பாதிக்கப்படும். ஸோ போலந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா யுக்ரைனையும் பெலாரஸையும் இணைக்கிற எல்லை பகுதி இருக்குல்ல, அங்கே இணையிற நாடு தான் போலந்து. ஸோ இதனால தான் போலந்து அரசு இப்போ அஃபிஷியலாக சொல்லிடுச்சு, பெலாரஸ்ல யாரும் இருக்காதீங்கப்பா, யுக்ரைன்ல நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம் அங்கே இருக்காதீங்கன்னு, அடுத்தபடியாக பெலாரஸ்ல கூட இருக்காதீங்க, ஏன்னா ரஷ்யா எதனா அணு ஆயுத தாக்குதலை முன்னெடுத்து அது யுக்ரைன்ல தாக்கி அந்த அணுக்கதிர்வீச்சு பெலாரஸ்ல ஏற்பட்டு அங்க இருக்கிற போலந்து நாட்டவர்கள் இறக்கக்கூடாதுன்றதுனால தான் நாங்கள் இதை சொல்றோம்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு ஹிடன் பிளேவும் இருக்கு. ரஷ்யா ஒருவேளை தாக்கிடுச்சுன்னு வச்சுங்க அணு ஆயுதத்தை பேஸ் பண்ணி, அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்கு டைரக்டா பதிலடி கொடுக்க முடியாம இந்த மேற்குலக நாடுகளோட தூண்டுதல் பேர்ல ukraine பக்கத்துல இருக்க பெலாரஸ் மேல தாக்குதல் நடத்தாதுன்னு என்ன கேரண்டி? ஏன்னா அவங்க தான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. ஸோ இங்கேயே அட்டாக் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பெரிய டைம் பாம் தலைக்கு மேலே சுத்திக்கிட்டு இருக்கனால தான் போலந்து கவர்மெண்ட் தெளிவாக சொல்லிட்டாங்க, அங்கே யாரும் நம்ம நாட்டவங்க இருக்காதீங்க, வெளியே வந்துருங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலாக உலகம் முழுக்கவே மிகப்பெரிய போராட்டமாக வெடிப்பதற்கான ஆரம்ப புள்ளி இடப்பட்டிருக்க ஒரு இடம் தாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேசிடோனியா நாடு இருக்குல்லங்க, அதோட தலைநகரான ஸ்கோப்பில் எடுக்கப்பட்டது. அங்கே ரஷ்ய தூதரகத்துக்கு முன்னாடி உள்ளூர் மக்கள் அவ்வளோ பேர் திரண்டு இருக்காங்க. எல்லாரும் கையில பிடிச்சிருக்க அந்த பேப்பர்ஸ் பதாகைகள்லாம் பார்த்தீங்களா, stop Russia, Russia is a terrorist state, அது இதுன்னு பல விஷயங்களை பார்க்க முடியும். அதாவது டெரர் ரஷ்யா அப்படின்ற விஷயத்த முன்னிறுத்தி தான் இவ்வளோ மக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இவங்க ukraine மக்கள் இருக்காங்களே, இப்போ கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, சர்வதேச அரசியலை சிக்கி ஒன்றும் அறியாத யுக்ரைனிய மக்கள், அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில தான் ukraine பிளாகை போத்தனபடியே இவங்கெல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மேசிடோனியா வரைக்கும் விஷயம் பெருசாகிட்டு இருக்கு. சரி, இதோடு நின்றுச்சாங்க கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அடுத்து இந்த போட்டோஸை பாருங்க. இது ஜார்ஜியால எடுக்கப்பட்டது. ஆக்சுவலா மிலிட்டரி மொபிலைசேஷன் அறிவிப்பை விளாடிமிர் புட்டின் அறிவிச்சதுமே ரஷ்யால இருந்து பல ஆண்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போறாங்க அப்படின்ற செய்தியை நம்ம கேள்விப்பட்டோம்ல, அதுல பெரும்பாலான ஆண்கள் தப்பிச்சு போன இடமா சொல்லப்பட்ட நாடு தான் ஜார்ஜியா. ஏன்னா ஜார்ஜியாக்குள்ள நீங்க ரஷ்யால இருந்து போறதா இருந்தா விசா ப்ராசஸ் பெருசா கிடையாது. அதுவும் இல்லாம நீங்க விமானத்துல போகணுன்ற அவசியம் கிடையாது, சாலை மார்க்கமாக ஒரு ரூட் இருக்கு. இதனாலதான் பல பேரும் ஜார்ஜியாவுக்கு போனாங்க. அப்பேற்பட்ட ஜார்ஜியாலையும் மக்கள் போராட்டம் வெடிச்சிருக்கு ரஷ்யாவுக்கு எதிராக. அவங்க கையில பிடிச்சிருக்க பதாகைகளையும் நம்ம முன்னாடி பார்த்தோம் பாருங்க, இந்த குறிப்பிட்ட ப்ரொடெஸ்ட்ல இதுல இருக்க வார்த்தைகள் அப்படியே ஒத்துதான் இங்கேயும் பார்க்க முடிஞ்சது. Russia is a terrorist ஸ்டேட்னு ஒரு மிகப்பெரிய பிராண்டை செட் பண்ற அளவுக்கு, பாசிட்டிவ் பிராண்ட் இல்லைங்க, நெகட்டிவ் பிராண்டை செட் பண்ற அளவுக்கு தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ப்ரொடெஸ்ட் அமைஞ்சிருக்கு. சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு இந்த யுக்ரைனோட பிளாக் இருக்குல்ல, அதை போத்தனபடி ஃபுல்லா அந்த நாட்டு மக்களுக்காக வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு இருக்க பெரிய பயம் என்ன தெரியுமா? இப்ப ukraine நாளைக்கு ஜார்ஜியாவாயிட்டா இந்த ஒரு பெரிய பயம் தான். இதே தான் ஜெலன்ஸ்கி ஏற்கனவே ஒரு வாட்டி எச்சரிச்சிருந்தாப்புல, இப்போ ukraine அவஸ்தைப்பட்டு இருக்குங்க russia கிட்ட மாட்டி. இதே மாதிரி ஆசிய நாடுகளுக்கு இந்த பிரச்சனை வராதுன்னு எத்தனை பேர் நம்பிக்கிட்டு இருக்கீங்க? நாளை பின்ன ஒரு சின்ன ஆசிய நாடு சார்ந்து russia இதே போல வேலையை பார்த்துச்சுன்னா அப்போ எங்களோட வழி உங்களுக்கு புரியும்னு ஜெலன்ஸ்கி ஏற்கனவே சொல்லியிருந்தாப்புல. இதெல்லாம் ஒரு பக்கம் போகுது விடுங்க, போர்க்களம் சார்ந்த விஷயங்கள். இதுக்கு நடுவுல வணிக ரீதியாகவும் நம்மளையே பயமுறுத்துற மாதிரி, மற்ற நாடுகளை வசிச்சுக்கிட்டு இருக்கலாம், நான் இந்தியாவில் இருக்க மாதிரி நீங்க அந்த நாடுகளா இருப்பீங்க, நம்மளை பயமுறுத்துற மாதிரியும் ஒரு தகவல் இப்ப வெளியிடப்பட்டிருக்கு. உலகம் முழுக்க WhatsApp செயலியை யூஸ் பண்ற எண்ணிக்கை கண்டிப்பா அதிகமா இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பெரும்பாலான மக்கள், ஏன் எல்லாருமே கூட WhatsApp use பண்ணுவீங்க. அப்பேற்பட்ட WhatsApp use பண்ணாதீங்கன்ற மாதிரி தான் டெலிகிராமோட CEO இருக்கார்லங்க, அவர் சொல்லியிருக்காரு. இப்போ ஆக்சுவலா இப்ப இருக்க உண்மையான தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, WhatsApp முந்தி போய்கிட்டு இருக்கு Telegram அப்படின்ற செயலி. WhatsApp காட்டிலும் சேஃபானதுன்னு இந்த Telegram மேல ஒரு நல்ல நம்பிக்கையும் போடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ ஏங்க, கூகுள்லயே இதுக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்ல தான் இருக்கு. அப்பேற்பட்ட டெலிகிராமோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓவான பவல் துரோவ் ஸ்கிரீன்ல இருக்கார்ல, இந்த பர்சன் தான். இவர் ஓப்பனா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ரகசிய கண்காணிப்பு கருவி தான் WhatsAppன்றாருங்க. என்னதான் போட்டி நிறுவனமா இருந்தாலும் அதுக்குன்னு டைரக்டா எப்படி அடிக்கிறது? ஆனா புரியுது, ஏன்னா இந்த பக்கம் இருக்கிற வணிக நிறுவனங்கள், அந்த பக்கம் இருக்கிற வணிக நிறுவனங்கள், it means மேற்குலக நாடுகளை தளமாக கொண்டு இயங்கிட்டு இருக்க வணிக நிறுவனங்கள், ரஷ்யாவுக்கு ஆதரவாக இயங்கிட்டு இருக்க வணிக நிறுவனங்கள். இதுல டெலிகிராம நீங்க இந்த பக்கம் எடுத்துக்கணும், ஏன்னா இவரே ஒரு ரஷ்யன் தான், புரிஞ்சிருக்க நம்புறேன். ஸோ ரகசிய கண்காணிப்பு கருவியாக தான் WhatsApp இவ்வளோ நாள் வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் இவ்வளோ நாள்னு சொல்றது மினிமம் 13 ஆண்டுகள்னு சொல்றாருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இந்த ஹேக்கர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களால WhatsApp செயலியை ஈஸியாக ஹேக் பண்ண முடியும். ஒன்ஸ் அவங்க உங்களோட ஃபோனில் இருக்க WhatsApp செயலியை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்கள் ஃபோனையே ஒட்டு மொத்தமாக அவங்களால கட்டுப்பாட்டில் எடுத்துக்க முடியும். உங்கள் ஃபோனில் நீங்கள் என்னென்ன ஃபோட்டோஸை டெலிட் பண்ணுறீங்க, என்னென்ன ஃபோட்டோஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க, யார் யார் கூட என்னென்ன சேட் பண்ணுறீங்க, பர்சனல் சேட் முதற்கொண்டு எல்லாத்தையுமே உங்களால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேக் பண்ணி எடுக்க முடியும். ஸோ இப்பேற்பட்ட உளவு சாதன கருவியாக தான் WhatsApp பயன்பட்டு இருக்கு. ஸோ பொதுமக்களே உஷாரா இருங்க அப்படின்றாரு. கடைசியாக ஒரு விஷயம் சொன்னாருங்க, அதுதான் ஹைலைட்டு. அதாவது எந்த செயலியை பயன்படுத்தணும் அப்படின்றது மக்கள் உங்களோட விருப்பம், நான் அதில் தலையிடலை. ஆனால் WhatsAppல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு அது சேஃப் கிடையாது, பார்த்துக்குங்க அப்படின்றாருங்க. சப்கான்ஷியஸ்ல எந்த அளவு விளையாடுறாங்க பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இவர் சொல்லியிருக்கிறதுல உண்மை இருக்குமா பொய் இருக்குமான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுமா? நம்ம ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார் பாருங்க, அவர் அதிகப்படியாக இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது டெலிகிராம தான். மற்றது உங்களுக்கே புரிய நம்புறேன். ஓகே, இவ்வளோ கலைபரங்களுக்கு மத்தியில் வடகொரியா ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. வடகொரியா அவ்வளோ சீக்கிரம் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடாது, ஆனால் இப்போ வெளியிட்டிருக்கு. அதுவும் என்ன தைரியம் தெரியுமா வடகொரியாவுக்கு? ஒத்துக்கிறாங்க அவங்க, நாங்கள் பயமுறுத்துறதுக்காக தான் மிசைல் எல்லாம் டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ரெண்டே வாரத்தில், கடந்த ரெண்டே வாரத்தில் 7 ஏவுகணை சோதனை நாங்கள் பண்ணியிருக்கோம். அணு ஆயுத சுமப்பு திறன் இந்த எல்லா ஏவுகணைகளுக்கும் இருக்கு. இந்த எல்லா ஏவுகணைகளுமே சவுத் கொரியாவை தாக்குற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னு தெளிவாக போட்டிருக்காங்க. அதில் எந்த நாடுன்னு அப்படி சொல்லுமா? அதாவது மழுப்புவாங்க, இல்லைங்க நாங்கள் அப்படி பண்ணலாங்க இப்படி பண்ணலாம் மழுப்புவாங்க. ஆனால் பைபிளில் வடகொரியா எந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கு பாருங்க ஸ்டேட்மெண்ட்ல.
ஆக்சுவலாக அமெரிக்கா, சவுத் கொரியா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நாங்கள் வெளிப்படையாக எச்சரிக்கையை முன்வைக்கிறோம்னு சொல்றாங்க. அமெரிக்காவும் கூட சேர்த்து கொண்டு வராங்க. இங்க அணு ஆயுத தாக்குதலுக்கான ஒத்திகையில நாங்கள் ஜெயிச்சிட்டோம். ஏன்னா ரெண்டே வாரத்தில் 7 மிசைலை லான்ச் பண்ணியிருக்கோம், எல்லாமே நியூக்ளியர் கேப்பபிள் மிசைல்ஸ். ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் ஒழுங்காக இருக்கிறது நல்லதுன்னு பகிரங்கமான வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க. உலக அரசியல் அப்படின்றது இப்போ வேற மாதிரி மேலே போய்கிட்டு இருக்கு. மூன்றாம் உலகப்போர் அச்சுறுத்தலை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு எஸ்கலேஷன் நடந்துகிட்டு இருக்கு. பார்க்கலாம் இது ஒரு கிளைமேக்ஸ் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.